Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sita Ram, Rama Rama Jaya Raja Ram.
Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் 18. அவர்களெல்லாம் அயோத்திக்கு திரும்பிய பின்னர் சித்திரக்கூடத்தில் இருந்த அந்தணர்கள் ராமனிடம் வந்து, ராமா, உனது மனைவி மிகவும் அழகாக இருக்கிறாள். நீ எங்களுடன் இருந்தால் அசுரர்கள் இங்கு வந்து நம்மை எல்லாம் தின்று விடுவார்கள். திரிசிரை, சூரன், துசன் என்னும் அசுரர்கள் இங்கே வந்து சீதையை கவர்ந்து செல்லப் போவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. எனவே நீங்கள் மூவரும் இங்கிருந்து விரைவில் சென்று விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என வேண்டினர். நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. இந்த பூமியில் இருக்கும் எந்த அசுரர் வேண்டுமானாலும் இங்கு வரட்டும். அவர்கள் அனைவரையும் அழித்து நான் உங்களை காப்பாற்றுகிறேன் என தைரியம் சொன்னான் ராமன். ஆனால் ராமனின் வார்த்தையில் நம்பிக்கை வைக்காத அந்த அந்தணர்கள் தங்களது மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு அந்த மலையை விட்டு அகன்றனர். விரைவிலேயே ராமன் தண்டகாரண்யம் நோக்கி புறப்பட்டான். செல்லும் வழியில் விராடன் என்னும் அசுரனை கொன்றான். தும்பரன் என்னும் கந்தர்வனை விராடன் என்னும் அசுரன் ஒருமுறை குபேரன் தும்பரனை அழைத்து தன் சபையில் பாடும்படி ஏவினான். குடிமயக்கத்தில் இருந்த தும்பரன் குபேரன் முன் சென்றான். அதைக் கண்டு வெகுண்ட குபேரன் தும்பரனை ஒரு அசுரனாகும்படி சபித்து 10,000 ஆண்டுகள் காட்டில் அலைந்து திரிந்து ராமனின் கையால் சாப விமோச்சனம் பெறுவான் என சாபம் கொடுத்தான். அதன்படியே இப்போது ராமனால் கொல்லப்பட்டு சாபத்திலிருந்து விடுபட்டான். சீதையுடனும் லட்சுமணனுடனும் ராமன் 13 ஆண்டுகள் பல புனித தலங்களுக்கு விஜயம் செய்து காலத்தை கழித்தான். அப்படி செல்லும் போது அத்திரி மகரிஷியின் ஆசிரமத்திற்கும் சென்று மும்மூர்த்திகளின் அம்சமான ஸ்ரீ தத்தாத்ரேயரை தரிசித்து வழிபட்டான். அங்கிருந்து அகத்திய முனிவரின் இருப்பிடம் சென்றான். இவர் ஒரு சக்தி வாய்ந்த ரிஷி. இவரது சக்தியை பற்றிய கதை பின்வருமாறு. ஆதாபி, வாதாபி, ஆழ்வா என்னும் 3 அசுரர்கள் இருந்தனர். சிவனிடமிருந்து பெற்ற ஒரு வரத்தால் இவர்களுக்கு எவரையும் கவர செய்யும் வலிமை இருந்தது. இந்த சக்தியினால் அவர்கள் பல பிராமணர்களை கொன்று தின்றனர். வாதாபி உணவாகவும் ஆழ்வா தண்ணீராகவும் மாறிவிடுவர்.
ஆதாபி ஒரு நல்ல அடியவன் போல வேஷம் எடுத்துக்கொண்டு அந்தணர்களை தான் படைக்கும் விருந்தையும் நீரையும் பருகுமாறு வேண்டுவான். அதை அறியா அந்தணர்கள் உணவையும் நீரையும் அருந்தியதும் ஆதாபி பலத்த குரலில் வாதாபி ஆழ்வாவின் பெயர்களை கூறி அழைப்பான். தனது சகோதரனின் அழைப்பை கேட்டதும் அந்தணர்களின் வயிற்றிலிருந்து கிழித்து கொண்டு வெளியே வருவர். இப்படியே பல அந்தணர்களை அவர்கள் கொன்று அவர்களது உடல்களை புசித்து வந்தனர். ஒரு நாள் அகஸ்தியர் அந்த வழியே வந்தபோது ஆதாபி அவரையும் விருந்துக்கு அழைத்தான். அகஸ்தியரும் அவனது அழைப்பை மகிழ்வுடன் ஏற்றார். விருந்தை உட்கொண்டு நீரையும் அருந்திய பின்னர் வழக்கம் போல ஆதாபி வாதாபி வெளியே வா, ஆழ்வா வெளியே வா என கூவினான். ஆனால் அவன் திடுக்கிடும்படியாக அவர்கள் இருவரும் அகஸ்தியரின் வயிற்றை கிழித்து கொண்டு வரவில்லை. வாதாபியை தன் வயிற்றிலேயே ஜீரணம் செய்துவிட்டார் அகஸ்தியர். எப்படியோ அவரது வயிற்றிலிருந்து தப்பிய ஆழ்வாவும் ஆதாபியும் பல்வேறு வடிவங்களை எடுத்துக்கொண்டு தப்பியோட முயன்றனர். ஆதாபியின் தலையை அறுத்து அகஸ்தியர் அவனை கொன்றார். ஆழ்வா தப்பியோடி கடலில் தன்னை கரைத்து கொண்டான். அகத்தியர் அப்போது அந்த கடலையே தன் உள்ளங்கையினுள் எடுத்து அதை குடித்து அந்த அசுரனையும் அழித்தார். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.